படித்ததில் பிடித்தது ஒரு குட்டி ஸ்டோரி கேட்கலாமா? இன்னைக்கு நம்ம ஸ்டோரியோட ஹீரோ யார் தெரியுமா? White colour. நம்ம சைல்ட்ஹுட்ல இருந்தே ஒரு கலர் பாக்ஸ் ஓப்பன் பண்ணால் உடனே எல்லா கலரும் யூஸ் பண்ணுவோம். Red, blue, green, yellow, black எல்லாமே. ஒயிட் மட்டும் யூஸ் பண்ணவே மாட்டோம். ஆல்மோஸ்ட் அதை டச் பண்ணி கூட பார்க்க மாட்டோம். ஏன்? ஏன்னா நார்மல் பேப்பரில் அந்த கலர் தெரியாது. அந்த கலரில் ட்ரா பண்ணாலும் யூஸ் இல்லை. ஸோ நம்மள நினச்சிப்போம், maybe this colour is not useful அப்படின்னு. பட் உண்மை என்ன தெரியுமா? The problem is never the colour, the actual problem was the background. ஒரு பிளாக் பேப்பரில் ஒயிட் க்ரையானில் எழுதி பாருங்களேன், இல்லாட்டி ஒரு கோடு ஒன்று வரைஞ்சி பாருங்களேன், அதுதான் அந்த பிளாக் பேக்ரவுண்டுக்கே மேஜிக்காக இருக்கும். So what changed? Not the colour, அது இருந்த இடம். லைஃப்பில் நம்மளும் அப்படிதான். நம்ம பெஸ்ட் ஒர்க் பண்ணுவோம், பட் எங்கேயுமே ஷைன் ஆக மாட்டோம். யாரும் நம்மளை நோட்டீஸ் பண்ண மாட்டாங்க. அதுக்கு மீனிங் நம்மக்கிட்ட டேலண்ட் இல்லைன்னு இல்லை, we are not capable அப்படின்னு நம்ம நினச்சோன்னா அது தப்பு. It is just standing wrong place, wrong background, wrong environment. So ஒன்றே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, if you feel invisible right now, நம்மளுக்கான கரெக்டான டைம் நமக்கு தேடி வரும். அண்ட் when that comes, நீங்கள் நினச்சதை விட லைஃப்பில் நிறைய மிராக்கிள்ஸ் நடக்கும். லைஃப் ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அடுத்த வினாடியில் ஒளிந்திருக்கும் ஆச்சரியங்கள் ஏராளம். ஸோ எப்பயுமே செல்ஃப் டவுட்டோடு இருக்காதீங்க. 2026 கண்டிப்பாக உங்களுடைய இயராக இருக்கும்.